வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சந்தி சிரிக்கும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய யோகியதை இணையத்தில் வைரலாகும் வீடியோ. ஒரு வீடியோ இணையத்துல வைரலானா பரவாயில்ல, போய் எக்ஸலத்தை திறந்தாவே போதும், பத்து பாஞ்சு வீடியோ நம்மளால பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமா இருக்குது இந்த திராவிட மாடல் ஆட்சியில. இந்த வீடியோ பிரமாதமா இருக்குது அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்பாக இது என்ன பிரமாதம், இதை விட பிரமாதமான வீடியோ அடுத்த வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்கள் இணையதளத்துல வைரல் ஆகுது. உண்மையாகவே திமுகவுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உடன்பிறப்புகள் கூட எக்ஸ் தளத்தை போய் பார்த்தானா, சாமி எதுக்குடா இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஓட்டு போடணும், இன்னைக்கு இவனுக்குன்னா நாளைக்கு நமக்கு அப்படின்னு நினைச்சு திமுக காரன் கூட ஓட்டு போட மாட்டான். அந்த அளவுக்கு தான் இணையதளத்துல வீடியோ வைரல் ஆகுது. சில வீடியோக்கள் முட்டாள்தனமா இருக்குது, சில வீடியோக்கள் பிற்போக்குத்தனமா இருக்குது, சில வீடியோக்கள் கொடூரமாக இருக்கிறது, சில வீடியோக்கள் திமுக காரனுடைய அராஜகமா இருக்குது. மொத்தத்துல வன்முறை என்பது கடைசியில கொலையில போய் முடியுது, போதை பொருளுடைய பயன்பாடு கடைசியில படுகொலையில போய் முடியுது. இந்த வீடியோக்கள் தான் இணையதளத்துல வைரல் ஆகுது. பகுத்தறிவு பேசக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில முட்டாள்தனமான ஒரு வீடியோ வைரல் ஆகுது. அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. பாத்தீங்களா, கொசு வலை எதுக்காகவா? அதாவது டிரைனேஜில் இருக்கக்கூடிய கொசுக்களை பொறுத்த வரைக்கும் மேலே எழுந்து வந்துடக்கூடாது என்பதற்காக எங்கெல்லாம் வந்து சாலையில் இருக்கின்ற மழை நீரானது டிரைனேஜில் போய் விழும் என்பதற்காக திறப்பு வச்சிருக்காங்களோ அந்த திறப்பு அத்தனையிலும் கொசு வலை வச்சு மூடுறாங்க. நாம இவங்க கிட்ட கேட்கின்ற கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். திருவொற்றியூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கழிவு நீர் கால்வாயும் முழுவதுமாக அடைக்கப்பட்டிருக்கிறதா? சாலையிலையும் சரி மழை நீர் போய் வடிவதற்கான திறப்புகள் மட்டும்தான் கால்வாயில் இருக்குதா? வேற எங்குமே திறப்புகள் இல்லையா? எல்லா கால்வாயும் நீ மூடிட்டு தான் இருக்கிறீங்களா நூறு சதவீதம்? ஏன்னா கால்வாய முழுவதுமா மூடிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி எங்கெல்லாம் டிரைனேஜ் சிஸ்டம் இருக்குதோ அங்கெல்லாம் திறப்பு இருக்குதோ அங்க மட்டும் கொசு வலை வச்சு மூணா கூட பரவாயில்ல, சரியாதான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் மூடுறாங்கன்னு பார்க்கும்போது மழைநீர் வடிவதற்காக கால்வாயை நோண்டி இருக்கிறாங்க. ஆனா கழிவு நீரானது கடைசி வரைக்கும் அந்த கால்வாய் வழியாக வழிந்தோடி கால்வாயில தண்ணி நிக்காம இல்ல, எங்க பார்த்தாலும் தண்ணி தேங்கி நிக்குது. கழிவு நீர்ல கொசு பிறப்பது இறப்பது அதனுடைய வாழ்க்கை சுழற்சி அங்கதான். ஆனா தண்ணி நிற்பதனால கொசுவானது அதிகமா இருக்குது. மருந்தடிச்சா கூட அங்கங்க சந்து இருக்குல்ல, அதன் வழியா புகை போன உடனே மற்ற பகுதியில வெளியேறி விடுகிறதாம். அதனால கொசுவானது மருந்தடிச்சா கூட சாக மாட்டுதான். அதனால கொசுவானது டிரைனேஜுக்குள்ளே இருக்கணும் என்பதற்காக கொசு வலைய போட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த கவரை மூடுறாங்க. எவ்வளோ பெரிய அறிவாளித்தனம். சரி, இப்படிலாம் மூடுறீங்க, யாராவது ஒரு வாகனம் ஓட்டி இல்ல பாதசாரி நடந்து போறானு அவன் காலோ இல்ல வாகனமோ மாட்டிக்கிட்டு கீழே விழுந்தானா யாரு பதில் சொல்றது? நம்ம செல்லூர் ராஜு அவர்கள் தண்ணீரை ஆவியாம தடுப்பதற்கு தெர்மாக்கூல் போட்டு மூடினார். இன்னைக்கு வரைக்கும் செல்லூர் ராஜுக்கு பேரு தெர்மாக்கூல் அப்படின்னு தான் பேரே இருக்குது. அந்த மாதிரி இன்னைக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல, சென்னை மாநகராட்சியில கொசுவை கட்டுப்படுத்துவதற்கு டிரைனேஜுடைய திறப்புல கொசு வலையை வச்சு மூடுறது எவ்வளவு பெரிய அறிவியல் கண்டுபிடிப்பு. சரிங்க, இப்படி மூடினா கொசு மேல வராதுன்றதுக்காக மூடுறீங்களா? இப்படி மூடிட்டோம்னா கொசுக்கு ஆக்சிஜன் கிடைக்காம செத்து போடுன்றதுக்காக மூடுறீங்களா? எதற்காக வாய்க்கால சரியா கட்டாம, வாய்க்கால சரியா தூர் வாராம, கழிவுநீர் அடைப்பை சரி செய்யாம வெறுமனே வலை வச்சு மட்டும் மூடுறதுனால கொசு எப்படி கண்ட்ரோல் ஆகும்? அதனால இந்த திராவிட மாடல் ஆட்சியானது மக்கள் வரி பணத்தை எப்படி எல்லாம் வீண் பண்ணுது பாத்தியா? உடனடியா திருவொற்றியூருடைய நகராட்சி ஆணையர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அட அதெல்லாம் பழைய வலைங்க, எதுக்காக வந்து நகராட்சி அலுவலகத்தில் இருக்குன்னு தெரியல, ரொம்ப நாளா கடந்தது. நகராட்சி மன்ற கூட்டத்துல பல உறுப்பினர்கள் வந்து கொசுவலை அவ்வளவு இருக்குதுங்களே, இதை ஏதாவது பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. நாம அப்புறம் தான் ஐடியா பண்ணோம், கொசுக்கள் மருந்தடிச்சா கூட சந்து வழியா மேல வந்தது இல்ல, அதையே கொசு வலை வச்சு மூடக்கூடாதுன்றதுக்காக கொசு வலை வச்சு மூடிட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ பெரிய மாபெரும் கண்டுபிடிப்பு. அந்த கொசு வலையானது மக்கள் வரி பணத்தில் தான் வாங்கியிருப்பாங்க. எப்ப வாங்கினாங்களோ தெரியாது, ஆனா எப்ப வாங்கியிருந்தாலும் காசுல தானே வாங்கியிருப்பாங்க, மக்கள் வரி பணம் தானே. ஆனா அந்த கொசு வலையை ஏழை பாழைக்கு கொடுத்தா கூட, ஏன்பா கொசு கடிக்குதுன்னு சொல்றீங்க, வீட்டுல கட்டிக்கிட்டு தூங்கு அப்படின்னு கொடுத்திருந்தா கூட பல பேருக்கு நன்மையா இருக்கும். ஆனா அந்த வலைய துண்டு துண்டா கட் பண்ணி எங்கெல்லாம் டிரைனேஜ் ஓபன் இருக்குதோ அங்கெல்லாம் போட்டு மூடுறது எவ்வளோ பெரிய அறிவாளித்தனம், சொல்லவே நான் கூசுது. அப்புறம் இன்னொரு வீடியோ இணையதளத்துல வைரல் ஆகுது. என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது, திருவள்ளூர் மாவட்டம் வரதராஜ பெருமாள் கோயில் முன்புறத்துல ஒருத்தர் வழக்கமா கடை போடுறவங்க, பூஜை பொருட்கள் பூக்கள் விற்பதுக்கு. அதே பகுதியில திமுகவை சார்ந்த அந்த பகுதி பொறுப்பாளர் வந்து கடை போடுறாரு. ஒரு இடத்துல ஒரு கடை பயங்கரமா சேல்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கலேன், அங்க நாமளும் போய் கடை போட்டா நம்மளும் வாங்குவாங்க அப்படின்னு போட்டி கடை போடுறது வழக்கம்தான். ஆனா நான் கடை போட்டேன், நீ கடை எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிவிட்டு எட்டு மாத கர்ப்பிணியா இருக்கக்கூடிய அந்த பெண்மணிய திமுக நிர்வாகி கட்டையாலேயே அடிக்கிறான். அந்த அம்மா என்ன சொல்லுது, கடையை எடுங்க அப்படின்னு சொன்னா எடுத்துட்டு போறேன், ஆனா இவ்வளவு நாள் போட்டிருக்குன்னு நான் கடை எங்க கொண்டு போய் வைக்கிறதுன்னு கேட்கறது என்ன தப்பா போச்சுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. பேசாத பேசாத சொல்லி அடிச்சு தூக்கி போடுறான். திமுக காரனுடைய அராஜகம் இப்படி இருந்தா போதை ஆசாமிகளுடைய அட்டுழியம் அது ரொம்ப கொடூரமா இருக்குது. இந்த கஞ்சாவில திளைக்கிறான் தெரியுமா, அவனுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் கொலையில தான் முடியுது. ஏற்கனவே திருவள்ளூர் மாவட்டம் குறிப்பா திருத்தணியில ஒரு நான்கு சிறார்கள் வந்து வடமாநில இளைஞரை கத்தியாலே வெட்டி ரீல்ஸ் போட்டாங்க. அதே மாதிரி வேளச்சேரியில டெலிவரி பாயை வந்து பாத்தீங்கன்னா அதே கஞ்ச போத ஆசாமிகள் வெட்டினாங்க. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் கல்லால் அடிக்கும் போது அவனை விட்டுட்டு போயிட்டாங்க. நேத்து கோயம்புத்தூர்ல இதே மாதிரி கஞ்சா போதை ஆசாமிகள் கையை பூச்சி இழுத்து கீழே தள்ளி கல்லை தூக்கி தலையில போட்டு கொண்டுட்டு போயிட்டே இருக்கிறானுங்க. எல்லாரும் கத்துறாங்க விட்டுறா விட்டுறான்னு, ஆனா கேட்கவே இல்லை. கஞ்சா போதையானது அந்த அளவுக்கு தலைக்கேறி கிடக்கிறது இந்த தமிழகத்துல. சட்ட ஒழுங்கை பற்றி நம்ம ஆளுநர் அவர்கள் சட்டப்பேரவையில பெருமையா பேசலையா. இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் அப்படின்னு சொன்ன அந்த துருயர்ன இரும்பு கரமானது எங்க இருக்குன்னு தெரியல. இவ்வளவு அராஜகங்கள் நடக்குது. போதைப் பொருள் உட்கொள்வதனால ஒவ்வொருத்தரும் கொலை தான் பண்றான். ஆனா அப்படி கொலை பண்றவன் வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யப்படுகின்றான். காலை சுட்டுட்டோம், கையில சுட்டுட்டோம், ஓடும்போது பிடிச்சிட்டோம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் அப்படி இருந்தாலும் இந்த மாதிரி கொலைகள்லாம் ஏன் அரங்கேறுது? போதைப் பொருள் தடுப்புக்கு மத்திய அரசாங்கமானது ஒவ்வொரு மாநில எல்லையிலும் வந்து பாத்தீங்கன்னா காவல் காக்கணுமா? அப்புறம் தமிழ்நாட்டு காவல்துறை எதுக்காக இருக்குது? போதைப் பொருள் தடுப்பு பிரிவு காவல்துறை எதுக்காக இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல? மதுவிலக்கு பிரிவு எதனால இருக்குது? மொத்தத்துல இந்த மாடலானது மக்களை காப்பாற்ற தவறிடுச்சு. அது மட்டும் கிடையாது, பிற்போக்குத்தனமான ஒரு வீடியோ ஆனது வைரல் ஆகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்ணினவாதிகள் எங்க போனாங்கன்னு தெரியல, சிறுபான்மை காவலர்கள் எங்க போனாங்கன்னு தெரியல. ஏன் தெரியுமா? ஒரு இஸ்லாம் பெண்ணு எங்கேயோ ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அதுவும் இஸ்லாமியர்கள் கலந்து கொள்ளுகின்ற நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிக்கு உள்ள வர்றவங்க டோக்கன் வாங்கிட்டு வந்து தான் சாப்பிடணும். ஏன்னா காஸ்ட்லியான உணவுகள் பரிமாறப்படுகிறதோ என்னவோ தெரியல. புர்கா அணிந்த ஒரு பெண் வந்து ஏற்கனவே பயன்படுத்தின டோக்கனை ஜெராக்ஸ் எடுத்து அந்த பெண்மணி வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. இத கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க சக இஸ்லாமியர்கள். எப்படி டோக்கனை வந்து நீ போர்ஜரியா ஜெராக்ஸ் எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுடைய ஒட்டுமொத்த இஜாப்பையும் கிழிச்சு எரிஞ்சிட்டு நீ எப்படி சாப்பிட வரலாம்னு சொல்லிட்டு பொது வழியில அசிங்கப்படுத்துறாங்க. சாப்பாட்டுக்கு இவ்வளவு பஞ்சாயத்து நடக்குது. இந்த பெண்ணின ஆர்வலர்கள், பெண் உரிமை போராளிகள், பெண்ணுக்காக மெழுகுவத்தி ஏதுற எங்க போனாங்க கனிமொழி போன்றவங்க எல்லாம்?
அதாவது இஸ்லாமிய சமூகத்துல ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு அநீதி நடக்குது. இங்கெல்லாம் எவனோ போர்க்குரல் உயர்த்த மாட்டானே, ஏண்டா பழமைவாதியா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க மாட்டானே, ஏண்டா ஐயா சாமி அப்படின்னு கையேந்தனா தான் பிச்சை போடுவீங்களா? கௌரவமா வந்து உள்ள உட்கார்ந்து சாப்பிட்டு போனா விடவே மாட்டீங்களா? இந்த மாதிரி பெண்ணுக்கு எதிராக கொடுமைகள் அரங்கேறுகின்ற போது வாய் மூடி அமைதியா கிடக்குது இந்த ஒட்டுமொத்த சமூகமும். இதுவே எங்கேயாவது ஒரு இந்து மத சடங்குல நடந்துட்டு இருக்கும் பாருங்க, இன்னும் கூட பெண்ணுக்கு பிற்போக்குத்தனத்தினால் அநீதிகள் இழைக்கப்படுகிறது. ஏயா சொந்த மதத்திலேயே இப்படி அநீதி இழப்பீங்க? அதனால்தான் இந்து மதம் அழிக்கப்பட வேண்டும் என்று நாங்க சொல்றோம் அப்படின்னு. இன்னைக்கு இஸ்லாம் பெண்ணுக்கு இஸ்லாமியர்களால் எவ்வளவு அவமானம். பொதுத்தளத்துல அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டதுக்காக அவமானப்பட்டு நிக்குது, அழுவுது, விட்டுரு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. ஆனா விடமாட்டோம், ஜமாத்துல கொண்டு போய் நிறுத்துவோம். நீ திரண்டது தப்பு, உனக்கு தண்டனை உண்டு, காலில் விழுந்தெல்லாம் மன்னிப்பு கேக்குது. இந்த பெண்ணினவாதிகள் எங்க போனாங்கன்னு தெரியல. இந்த திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி ஆட்சின்னு இங்க பெண்ணுக்கு அநியாயம் நடந்திருக்கு, இதெல்லாம் கேட்கவே மாட்டீங்களா? அப்புறம் முக்கியமா ஒரு பிரச்சனைக்கு வருவோம். இந்த போஸ்டரை பாருங்க. இந்த போஸ்டர்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய பள்ளி கல்வித்துறை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அதிமுக மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காரு தெரியுமா? ரெண்டாயிரத்தி மூணுல பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்தது அதிமுக அரசாங்கம். ஒட்டுமொத்த அரசு ஊழியருடைய வாழ்வையும் நாசம் செய்தது அதிமுக அரசாங்கம். இப்ப என்னடான்னு கேட்டீங்கன்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதி தந்த திராவிட மாடல் ஆட்சி. ஆனா இப்ப பாருங்க, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தாம அதே போன்று உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை நாங்க நடைமுறைப்படுத்துவோம் என்று அரசு ஊழியர்களை ஏதோ ஒரு ஓய்வூதிய திட்டத்தை கொடுத்து ஏமாற்றுகிறது. இந்த வஞ்சகத்துக்கு அரசு ஊழியர்கள் ஓட்டே போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அறிக்கை விட்டுருக்குதான். அதுக்குதான் ஏன் நீங்க தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து பண்ணி புது ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க, அதனால தானே அரசு ஊழியர்கள் அழிஞ்சாங்க அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கேட்கறாங்க. இதுக்கு அதிமுகவினர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, சரி நாங்க ரெண்டாயிரத்தி மூணுல பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து பண்ணிட்டோம், ஆனா நீங்க ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மத்திய அரசாங்கத்துல அமைச்சரவையில தானே இருந்தீங்க. அப்ப காங்கிரஸ் கிட்ட பேசி புதிய ஓய்வூதிய திட்டம் வேண்டாம், பழைய ஓய்வூதிய திட்டமே இருக்கட்டும் அப்படின்னு கொண்டு வர வேண்டியது தானே. அதெல்லாம் கூட இருக்கட்டும், நாங்க ரெண்டாயிரத்தி மூணுல பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்தோம். ஆனால் நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் இதே தமிழகத்துல ஆட்சியில் தானே இருந்தீங்க. அப்போது அரசு ஊழியர்கள் இருந்தாங்க இல்லையா? அப்பவும் அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுத்து கேட்டாங்களே இல்லையா? அப்போ ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்திருக்கலாம் இல்லையா? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற போதும் பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரல. ரெண்டாவது, மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கின்ற போதும் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்தல. இப்ப வாக்குறுதி கொடுத்த பிறகும் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்தல. அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக கிட்டே கேக்குறாங்க, நாங்களா வாக்குறுதி கொடுத்தோம், நீ வாக்குறுதி கொடுத்த, நீ பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்து, யாரை ஏமாத்துற வேலை அப்படின்னு அதிமுக காரங்க கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் மாதிரியே நாங்க உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துறோம் அப்படின்னு சொன்ன பிறகு எங்க பணத்தையே பிடிச்சி எங்க பணத்திலிருந்து ஒரு ஐம்பது சதவீதம் பென்ஷனா தருவியா நீ அப்படின்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்கள் போராடலையே கண்டி திமுக எதிராக திரும்பிட்டாங்க. இந்த கள நிலவரத்தை உணர்ந்து கொண்ட நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அரசு ஊழியர்களுடைய வாழ்வை சூன்யமாக்குனது அதிமுக அரசாங்கம் தான் ரெண்டாயிரத்தி மூணுல அப்படின்னு பழி போட பாக்குறாங்க. ஆனா அரசு ஊழியர்கள் படிச்சுவங்க, விவரம் தெரியாதவங்களா? ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் பழைய ஓய்வு திட்டத்தை கேட்டாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பழைய ஓய்வு திட்டத்தை கேட்டாங்க. ஆனா வாக்குறுதி கொடுப்பது என்னவோ அழகா இருக்கும், ஆனா நடைமுறைப்படுத்தாத திமுக எதிராக தானே ஓட்டு போடுவாங்க. அதனால அரசு ஊழியர்கள் இந்த முறை திமுகவுக்கு பெரிய ஆப்பு. அது மட்டும் கிடையாது, இந்த வீடியோவை பாருங்களேன். எதுக்காக இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா இந்த பஸ்ஸை உடைக்கிறான்? உள்ள பள்ளி குழந்தைகள் இருக்கிறாங்க, எதனால இதை பண்றான்? டிரைவருக்கு இவனுக்கும் சண்டையாம். மொத்தத்துல திராவிட மாடல் ஆட்சியில குடிகாரனை பொறுத்த வரைக்கும் குழந்தையாவது குமரையாவது தனக்கு நேர்ந்தது கொடுமை என்று நினைச்சுக்கிட்டு எதை வேணாலும் உடைச்சி எறிகிறான். அந்த மாதிரிதான் பஸ்ஸை உடைச்சி எறிகிறான் இந்த பாவி. டிரைவருக்கு இவனுக்கும் பிரச்சனையோ இல்ல யாருக்கும் இவனுக்கும் பிரச்சனையோ தெரியல, போதையில போட்டு உடைக்கிறான். குறிப்பா இவன் திமுக காரனா. அப்போ திமுக காரன் அதிகாரத்துல இருந்தா சாமானிய மக்கள் நிம்மதியா எங்கும் போக முடியாதா? இல்ல நிம்மதியா வாழ முடியாதா? ஏன் அதிகாரம் வந்த உடனே இந்த அளவுக்கு திமுக காரங்க அலப்பறை பண்றாங்க? கோயில்ல கடை போட்டா கூட கடையை எடுன்னு சொல்லிவிட்டு எட்டு மாத கர்ப்பிணியா இருந்தாலும் சரி கட்டையால அடிக்கிறானுங்க. இங்க புல் போதையில பஸ் கண்ணாடி உடைக்கிறாங்க குழந்தை இருக்கின்ற தருணத்திலும். சோ ஒட்டுமொத்தமாக தமிழகமானது பெரும் ஆபத்துல சிக்கி இருக்கிறது. இப்போதே நிலைமையை உணர்ந்துக்கிட்டீங்கன்னா ஓட்டை மாத்தி போட்டீங்கன்னா தப்பிச்சிங்க. ஏன்னா இந்த அஞ்சாண்டுக்கே இப்படின்னா இன்னும் அஞ்சாண்டு வந்தா எப்படி இருக்கணும்னு நீங்க முடிவு பண்ணீங்க. இன்னைக்கு திமுகவுடைய கீழ்மட்ட நிர்வாகிகள் மட்டுமே களத்துல வன்முறையை கையில் எடுக்கிறாங்க. அடுத்த அஞ்சாண்டு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அமைச்சர் பெருமக்கள் இருந்து முதலமைச்சர் வரைக்கும் கூட கையில வன்முறை எடுத்து, டாய் என்ன கேட்க எவன்டா இருக்கான், நீ ஏன்டா கேள்வி கேட்கிற, ஓட்டு போட்டா காசு வாங்கி தான்டா ஓட்டு போட்ட, இன்னும் நேர்மையா ஓட்டு போட்ட மாதிரி இருக்குது, நீ ஏன் ஊழல்வாதி தான்டா ஓட்டு போறதுக்கு பணம் வாங்கினவன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரே கேட்பார் போல இருக்குது. அதனால நம்ம இந்திய ஜனநாயகத்துல எந்த மாநிலமெல்லாம் இந்த அளவுக்கு சீர்கெட்டு இருக்கு இல்லையோ, நம்ம தமிழகம் சீர்கெட்டு இருக்குது. திருத்த வேண்டிய கடமை நம்ம கிட்ட இருக்குது. ஏதோ வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க, விலைவாசி குறைவா இருக்கிறது, எல்லா கட்டணங்களும் குறைவா இருக்கிறது, இதுவே இருந்துட்டு போட்டோம், கொஞ்சம் அராஜகம் இருந்தா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கலாம். ஆனா எல்லாமும் விலையேறி கிடக்குது. ரெண்டாவது, நம்ம கிட்ட எதெல்லாம் பிடுங்க முடியுமோ அதெல்லாம் திட்டம் போட்டு வரியை ஏத்தி பிடுங்குறாங்க. அப்புறம் இந்த திராவிட மாடல் ஆட்சி எதுல தான் பெஸ்ட்? குடும்ப ஆட்சியும் இருக்கிறது, உழைச்சவனுக்கு கட்சியில இடமும் இல்லை, ஜனநாயகம் என்பது வந்து பாத்தீங்கன்னா துளியும் இல்லை, எந்த பக்கம் பார்த்தாலும் மக்களுக்கு எதிராக இருக்குது. அப்புறம் எதுக்காக இந்த ஆட்சி? சிந்திச்சு செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். நன்றி.